கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னடைவான்.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயகன் முன்னடைவான்.
அப்படியே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்த அரசடி நாயகனே முந்தோழுவோம்.
அப்படியே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகன் முன்னடைவான்.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
செய்யார் ஆடுது பார்கும்மி அன்னம் போலே தாயே அசையுதம்மாகாலில் பொன் சலங்கை.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு முழந்தள்ளி நின்று.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யாரோதி வச்சாலெங்கோருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடே. செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா.
அடே.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்ய தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே என் பாலர்கள் கொண்டு ஆட்டமே.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்து என் சபையோர்களே பாடி மகிழ்ந்திடுவோம்.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நானே.
என் சபையோரை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் தைப்பூச தேரோடும் தரணியிலே நீரோடும் தானே நடந்து வாரி என் வள்ளி தானே நடந்து வாரி.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் மொட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி என் சித்தர்களே வருவாரே உன்னை தேடி.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யாராடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலை எப்படி ஆதாரிப்பாய் முருகா.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் ஐயா பழனியிலே அன்பாயமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே.
அடே.
செய்யார் ஆறுமுகம் படைத்த வேல்முருகாவும் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம், இது நேரமோ நீ அருள வேணும் ஐயா.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் ஏழாமலை ஏறி ஏழையே உன்னை தேடி கால்களால் நடந்து வந்து என் ஐயனே கால் வழி தேடுவாய்.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் தங்கி இருக்கின்ற தட்சர்கள் யாவருக்கும் தந்தேனொரு வந்தனம், என் சபையோர்களே தந்தேனொரு வந்தனம்.
அடே. செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அப்படியே செய்ய தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னே
நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்ய சாட்ட வீரியுதம்மா மாறி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்ய சமயபுரத்தவளே மாறி அந்த சாம்புராணி வாசகியே தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்யார் கண்ணபுரத்தவளே மாறி அந்த காரண சௌந்தரியே தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்யார் கந்தருக்கு முன்பிறந்த தேவா எந்தன் கட்சி கணபதியே வாவா.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்யார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு புரியும் அம்மா தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்யார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு புரியும் அம்மா தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
செய்யார் பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தேவி.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா. செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நானா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அடே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தம்பையாரே தம்பிரவள்ளி சரித்திரத்தை கேளு தாளம் வீசராமர் கையை தட்டி அசைத்தாரே.
அப்படியே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தாளம் வீட்டில் தம்பு வீணை தாளம் புரிந்தால் தரிமுக வீணை.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கோடி வில்லி சூனியங்கள் கோலமைகளாட.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கோற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியரே பொறுப்பு.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ இன்பமுடன் சண்முக சுந்தர் ஓதி வைத்த உங்களுக்கு.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ இந்த கும்மி ஆனைமலை ஆண்டார்க்கிணையாம், இதை அடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையாம்.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ வரமதன்னில் வந்தோதித்த வடுகர் கோல காவியம் வண்ண முத்துசாமி சித்தர் சொல்லி வைத்த கும்மியாம்.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கொன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ மாறுபாடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அடே. ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே.
ஆம் தைதர் சுருளி மலை மீதில் மேவும் தீலா உன்னை தோட்டரித்தேன் சுப்பிரமணிய வேலா வாசந்தொகை மயில் மீதிலேறி வாகுடானே வந்தருளும் ஐயா ஐயா.
அதை சுற்றளவு பத்தாயிரம் மூலமா அதை சுற்றி வந்து நித்தம் நித்தம் தந்தருளும் ஐயா முருகையா.
அந்த கம்பத்துக்கு மேலாலே ஒரு கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்க
அந்த மொட்டையானே
அந்த மொட்டான கோவிலிலே எத்தனையோ சனம்
லைன் லைன்.
அந்த மொட்டான கோவிலிலே எத்தனையோ சனம்
தானே நானே நானே நன்னா.
ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ தேசம் புகழும் அரசு செய்து வள திங்களொளி வள தம்பி மன்னா, திங்கள் அலங்காரமாகவே என் துணை என் துணை என் துணை ராஜமன்னா.
அப்படியே. ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ முன்னாளில் செய்த பெரும்பழியோ மூத்தோர்கள் செய்த தவக்குறையோ, இந்நாளில் ஒரு பெண் குழந்தை இல்லையேல் என் செய்வேன் ஈஸ்வரரே.
அப்படியே. ஏய் தன்னே தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏய் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றார். இக்களந்தன்னிலோர் வெண் குழந்தை இல்லையேல் என் செய்வேன் ஈஸ்வரரே.
ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ பரமர் வாக்கதும் பொய்யானால் வேட்டுவராசனும் அந்த பெண்ணே அருகரி விரதங்கள் சிற்றூர் தன்னிலே அவள் படியொரு வெண் குழந்தை.
அப்படியே. ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் இருப்பதும் எம்மை அழைப்பதும் சப்பரம் வருகிறது பாருங்கம்மா.
அப்படியே. ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஏ தேரு வாரத பாருங்கம்மா, அது அசஞ்சு வாரத பாருங்கம்மா.
அப்படியே.
தேருக்குள்ள மாரியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
தன்னே நாதீனம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே.
தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ராந்தைய தகதிகதோம் ஜெகதிகதோம்.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ.